உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவசரமான அவசியமான அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இது அரசியல் நோக்கமில்லாத கூட்டம். மக்களாட்சியின் மாண்பை காப்பதற்காக நாம் இங்க கூடியிருக்கிறோம். மக்கள் தான் இந்திய ஜனநாயகத்தோட எஜமானர்கள். அந்த மக்கள் தான் நம்மை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஜனநாயகத்தோட உடலும் உயிரும் வாக்குரிமை தான். வாக்காளர்களுடைய வாக்குரிமைக்கு அச்சுறுத்தல் வந்திருக்கு. அத்தகைய அச்சுறுத்தலை தடுக்க வேண்டியது ஜனநாயக சக்திகளான நம்முடைய கடமை. அதனாலதான் எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்ற முக்கிய பிரச்சனை குறித்து ஆலோசிக்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நம்ம எந்த சீர்திருத்தத்துக்கும் எதிரிகள் இல்லை. ஆனா மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற விதமா, அவங்களை அச்சுறுத்தக்கூடிய விதமா பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் இப்போ தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களையும் நடக்க போகுது. இதுக்கு எதிரான தமிழ்நாட்டோட உணர்வை வெளிப்படுத்த வேண்டியது இன்றைய முக்கிய தேவை. நேர்மையான தேர்தலை நடத்த உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்பதை யாரும் மறுக்கல. ஆனா அதுக்கான உரிய கால அவகாசத்தை கொடுக்கணும். பதற்றமில்லாத சூழல்ல தான் அதை செய்யணும், செய்ய முடியும். மாறாக தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கிற நிலையில முழுமையான திருத்தப் பணிகள் செய்ய நினைக்கிறது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் மட்டுமே. அதைத்தான் பீகார்ல செஞ்சாங்க. இப்போ மற்ற மாநிலங்களையும் செய்ய நினைக்கிறாங்க. அதனாலதான் நாம எதிர்க்கிறோம்.